வணக்கம். இன்றைய நாள் நாம் திருப்பாவையின் 28வது பாசுரத்தை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். சென்ற பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, அதாவது கோபியர்கள் ஆபரணங்கள், ஆடைகள், பால், சோறு ஆகியவற்றை கண்ணனிடம் கேட்டதால் அந்த மாயவன் நீங்கள் அழியக்கூடிய சிற்றின்பங்களை என்னிடம் வேண்டுவது போல தோன்றுகின்றதே அப்படின்னு புன்னகைக்கிற மாதிரி இருந்துதான். கோபியர்கள் அதற்கு பதிலாக தங்களது உள்ளார்ந்த விருப்பம் கண்ணனது கைங்கரியம் செய்து எப்போதும் அவனுடன் இருப்பதே அப்படிங்கிறத கூறுவதாகத்தான் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்ணோம் அப்படின்னு திருப்பாவையின் 28வது பாசுரம். நேற்றைய தினம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு கோவிந்த நாமம் முதல் நாமம் கூறினால், அதுபோல இன்றைய தினம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று இரண்டாவது கோவிந்த நாமம் கூறுவது போல இந்த பாசுரம் அமைந்துள்ளது. வாருங்கள், நாம் பாசுரத்தை சேவிக்கலாம். பாசுரம்: கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒலிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒலிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தோட சிறப்பு, கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். பசுக்களை மேய்த்து காடு சென்று அங்கு ஒன்று கூடி உண்டு வளர்ப்பவர்களும் ஞானமில்லாத சொற்ப அறிவு படைத்தவர்களுமான நாங்கள், எங்களுக்கு என்ன தெரியும்? பசுவை மேய்க்க தெரியும், காடு சென்று அங்கு ஒன்றா கூடி உடல் வளர்க்கிறோம், சாப்பிட தெரியும். ஞானமில்லாத சொற்ப அறிவு படைத்தவர்கள் நாங்கள். எங்கள் குலத்தவனாக உன்னை பெற்ற பெரும் புண்ணியத்தை செய்துள்ளோம் இல்லையா? இப்படி அறிவே இல்லாத ஞானம் இல்லாத எங்கள் குலத்தில் நீ வந்து தோன்றியிருக்கியே, யாதொரு குறையும் இல்லாத கோவிந்தன் அப்படின்னு பெயரை கொண்ட கண்ணபிரானே அப்படின்னு சொல்கிறா. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உனக்கு என்ன குறை இருக்கு? எந்த ஒரு குறையுமே இல்லாத கோவிந்தா அப்படின்னு சொன்ன உன்னுடன் நாங்கள் கொண்டுள்ள உறவை யாராலும் எக்காலத்திலுமே பிரிக்க முடியாது.
அற்ப அறிவுடைய சூதுவாது தெரியாத சிறுமியரான நாங்கள் உன்னிடம் கொண்டுள்ள அந்த மிகுந்த அன்புனால உன்னை நாராயணா மாதவா மாயான்லாம் பேர் வச்சு ஒருமையில் அழைத்துக்க நாங்கள் வந்து உன்னை ஒருமையில் அழைச்சிட்டோம், ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல். அதை நீ கோபித்து கொள்ளாமல் நாங்கள் வேண்டி வந்த பொருட்களை நீ தந்தருள்வாயா அப்படின்னு இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பாசுர சிறப்புன்னு பார்த்தோம்னா, கோவிந்தாவில் வரும் கோ அப்படின்னா, கோனா என்னது? பூமின்னு அர்த்தம், புலன் அர்த்தம், சொர்க்கம், மோக்ஷம், பசு, அரசன், வேதம், பல பொருட்கள் இருக்குது. இது எல்லாமே கோவிந்தன் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே அதிபதி, அவற்றையெல்லாம் அருள் வல்லக்கூடியவன், அவன் நமக்கு கொடுக்கக்கூடியவனை தான் கோவிந்தன்னு சொல்லுவோம். திருவேங்கடம், சிதம்பரம், ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிற 3 திவ்ய தேசங்களில் பரமன் கோவிந்தன் என்ற திருநாமத்தை பெற்றிருக்கிறான்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. திருவேங்கடத்தில் கோவிந்தா, சிதம்பரம் கோவிந்தராஜ பெருமாள், ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் கோவிந்தராஜன், 3 திவ்ய தேசங்களில் கோவிந்த திருநாமம் இருக்குது. இதெல்லாம் சரணாகதித்துவத்தோட பெருமையைத்தான் இப்பாசுரம் சொல்வதை நம்ம பார்க்க முடியும். அருமையாக விளக்க முடியாது. கண்ணனுக்கு தர நம்ம கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத தான் கைமுதல் இல்லா தன்மையை தான் கோபியர் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அப்படின்னு முதல் அடியிலேயே சொல்லிடுறா. ஒரு விதத்தில் ஆண்டாள் ஆற்றாமை பாசுரத்தில் இலையோடுறத உங்களுக்கு தெரியும். இறைவா என்று முதன்முறையாக ஆண்டாள் பயன்படுத்துகிறா இந்த பாசுரத்தில். இந்த சொல்லாட்சியை கவனிச்சிங்கன்னா, இன்னும் என்ன செய்தால் நீ என்னை ஏற்றுக்குவ, முடியல இறைவா நீயே சரணம் அப்படின்னு சரணாகதி. எப்படி கோவிந்தான்னு திரௌபதி அங்கே சரணாகதி பண்ணாலோ, இறைவான்னு இந்த பாசுரத்தில் அவ சொல்கிறா. முதல் முதல்ல இந்த பகவத் விஷயங்கள்ல ஞானம் இல்லைங்கிறதும் அறிவொன்றுமே இல்லாத ஆய்க்குலத்து என்று சொல்லி ஒப்புக்கொள்கின்ற அவளே. தங்கள் பசுகளை மேய்க்கும் சிறு தொழில் செய்து வாழ்பவர்கள், அதனால் பகவத் பாகவத சேவை என்றும் பெரிதாக எதுவும் செய்யாதவர்கள் என்றும் கூட கண்ணனிடம் மனவிட்டு சொல்கிறான். எங்களுக்கு ஆச்சாரியம் தெரியாது, பகவான் என்னன்னு தெரியாது, பாகவதம்னா என்னன்னு தெரியாது அப்படிங்கிறத அவ மனம் விட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. நீ யாதவ மணியாக எங்கள் குலத்தில் அவதரித்து மட்டுமே நாங்கள் பெற்ற ஒரு பெரும், அது பகவான் பிறந்தது மட்டும்தான் அவங்களுடைய குலத்திலேயே பெற்ற பெரும் பேருன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த பெரிய புண்ணியம் பெற்று விட்டதாகவே அவங்க நினைக்கிறாங்க. உன்னோட அருமை பெருமையெல்லாம் நாங்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை, திறமை இல்லை. ஆனால் நீ ஒருவனே குற்றமற்றவன், குறையற்றவன்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் திடமாக குறையொன்றும் இல்லாத கோவிந்தான்னு சொல்கிறான். உன்னோடான உறவு மட்டும்தான் அழிவில்லாதது, குறைவில்லாதது அப்படின்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
உன்னை எங்களில் ஒருவராக எண்ணி அன்பின் காரணமாக உண்டான அந்த உரிமையால் மட்டும்தான் நாங்கள் மரியாதை கொடுக்காம கோவிந்தா மாயா மாயா அப்படின்னு ஒற்றை ஒருமையில் சொன்னோம். உன்னையே கேலி செய்திருக்கோம். அதெல்லாம் தவறு. நாங்கள்லாம் பேதைகளான நாங்கள் உணரலை, உன்னிடம் மன்னிப்பும் கேட்டதில்லை. அதனால் உன் மேலே கொண்ட பேரன்பும் பரமபக்தியும் என்றைக்கும் மாறாது. எங்களுடைய கர்ம ஞான பக்தியில் குறைவு இருக்கலாம், ஆனால் உந்தன் கருணைக்கு குறை உண்டா அப்படிங்கிறத தான் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தான்னு சொல்கிறான். பாசுரத்தோட உள்ளுரைன்னு பார்த்தா, ஆகிஞ்சன்யம் கை முதல் இல்லாமை, கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம்னா நைச்சியம், பரமனின் சௌலபியம் இருக்குது. இது எல்லாத்தையுமே குறிப்பிட்டு தான் பரத்துவம் விளங்காத ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு உள்ள சம்பந்தம், தாங்கள் செய்த தீவினையின் பலன்களை விளக்க பரமன்ட்ட மன்னிப்பு கோர்றது மாதிரி இருக்குது. கண்ணன் ஒருவனே உலக ரக்ஷகன், சரணாகதிக்கு வேண்டியதையும் அவனால் மட்டும்தான் தர முடியும் அப்படிங்கிற அந்த திருவடிகளை நம்ம காப்பு, அவன் திருவடிகள் தான் நமக்கு காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் அவ இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறா. இப்பாசுரத்தில் கோபியர் மூன்று முறை பேரன்புல உன்றன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம் உன்றன்னோடு உறவேல் நமக்கெங்கு ஒலிக்க ஒழியாது அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீரியருளாதேன்னு மூன்று முறை பேரன்புல உன்றன்னை உன்றன்னை உன்றன்னைன்னு உன்றன்னோடு உறவு அப்படிங்கிறத அழகாக சொல்கிறா. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தானா பெருமாளின் குணபூர்த்தியை உணர்த்துது. நீ தாராய் பறையலோர் எம்பாவாய்னா மோட்ச சித்தியை பெற்று பகவத் கைங்கரியம் செய்ய விளைவதை தான் உள்ளார்ந்தமாக கொண்டிருக்கா. எப்படியோ ஆண்டாள் கண்ணனிடத்துல நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நீ தான், நீயே கதி, நீ உன் திருவடி கழல்களே எங்களுக்கு காப்பு அப்படின்னு குறைவொன்றும் இல்லாத கோவிந்தான்னு சொல்லி நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்ன்னு இந்த பாசுரத்தில் இறைவான்னு சொல்லி பகவானிடத்துல தன்னை ஐக்கியமாக்கிக்கிறா. நாமும் அந்த பரந்தாமனுடைய மோட்ச சித்தியை பெற்று பகவத் கைங்கரியம் செய்ய விளையணும்னு உள்ளார்த்தமாக ஆத்மார்த்தமாக நான் கேட்டுக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.